கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, பலர் நான் என் அம்மா மேலே சத்தியமாக சொல்கிறேன், மதர் ப்ராமிஸ் என்று பயன்படுத்துவார்கள். எப்போதுமே நம்ம ஒரு காரியத்தை செய்வேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ அதுக்கு ஒரு உறுதி அளிக்கணும். சில சாதாரண காரியங்களுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், அம்மா மேலே சத்தியமாக, படிப்பு மேலே சத்தியமாக அப்படின்னு சொல்லி பல சத்தியங்கள் மனிதர்கள் செய்வாங்க. இதுவே நம்ம ஒரு ஒருத்தருடைய நிலத்தை வாங்குகிறோம், ஒரு லேண்டை வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்கு கவர்மெண்ட்டில் போய் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் பத்திரம் வாங்கி ஒரு அக்ரிமெண்ட் போட்டு அந்த அக்ரிமெண்ட்டில் ரெண்டு பேரும் கையெழுத்து போடணும். எதுக்காக அதை நம்ம செய்கிறோம்? அந்த நிலம் நான் உன்னிடத்துலேருந்து வாங்கியிருக்கிறேன், அதுக்கு என்ன ஆதாரம்? இந்த பத்திரம் தான் ஆதாரம். இந்த பத்திரத்தை கவர்மெண்ட் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் ஆத்தரைஸ் பண்ணியிருக்காங்க, அதிகாரப்பூர்வமாக்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு சான்று வேணும் நம்ம கொடுக்குற வாக்குக்கு, நம்ம கொடுக்குற ப்ராமிசஸ்க்கு. இப்போ கடவுள் எதன் அடிப்படையில் எதை சான்றாக வைத்து ப்ராமிசஸ் கொடுக்குறாரு? வாசிக்கலாம். எபிரேயர் ஆறாம் அதிகாரம் பதிமூன்று முதல் பதினைந்து வசனங்கள். ஆபிரகாமுக்கு தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின போது ஆணையிடும்படி தம்மிலும் பெரியவர் ஒருவரும் இல்லாதபடியினாலே தமது பேரிலே தானே ஆணையிட்டு, நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார். அந்தபடியே அவன் பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான். எனக்கு அன்பானவர்களே, தேவன் தன்னுடைய பெயரிலே தன்னுடைய வாக்குத்தத்தங்களை ஆபிரகாமுக்கு கொடுத்தார். ஆபிரகாமுக்கு மட்டும் இல்லைங்க, நமக்கும் கூட அவர் தன்னுடைய நாமத்தினாலே வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார். நம் தேவனை விட பெரிய ஒரு நபரோ ஒரு சக்தியோ இவ்வுலகில் இல்லை. தேவன் நமக்கு ஒரு வாக்குறுதியை கொடுக்கும்போது அவர் நிச்சயமாகவே அதை நிறைவேற்றுவார். God will never lie, cheat or fail. கர்த்தர் பொய் உரைப்பவர் அல்ல, ஏமாற்றுபவர் அல்ல, இல்லை என்றால் தன்னுடைய வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற முடியாதவரும் அல்ல. இப்போ தேவன் தன்னுடைய நாமத்தினாலே நமக்கு வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார். ஆபிரகாம் தேவன் அவர் பெயரிலே தனக்கு ஆணையிட்டு கொடுத்தபடினாலே கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை அவன் நம்பினான். எழுபத்தைந்து வயதாக இருக்கும்போது உனக்கு ஒரு மகனை கொடுப்பேன் என்று தேவன் சொன்னார். அதை அவன் நம்பினான். அவனுக்கு நூறு வயதான போது தேவன் அவனுக்கு வாக்குத்தத்தம் செய்த குமாரனை கொடுத்தார். தேவன் ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் செய்தது ஈசாக்கு மட்டும் இல்லைங்க. கலாத்தியர் மூன்றாம் அதிகாரத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் அதை கூறும்போது, உன்னுடைய சந்ததியின் மூலமாக, உன்னுடைய வித்தின் மூலமாக இந்த உலகத்தையே நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன தேவன் ஆபிரகாமின் குமாரனாக இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு அனுப்பினார். அந்த இயேசு கிறிஸ்துவானவர் ஆபிரகாமின் குடும்பத்திற்கு மட்டுமல்ல, தன்னுடைய மரணத்தின் மூலமாகவும் உயிர்த்தெழுதலின் மூலமாகவும் இரட்சிப்பின் திட்டத்தின் மூலமாகவும் உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களுக்கும் ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறார். தன் வாக்குத்தத்தங்களை ஆபிரகாம் பெற்றுக்கொள்ள பொறுமையாய் இருந்தான். இந்த அதிகாரத்தில் உள்ள எல்லா வசனங்களிலும் எபிரேயருக்கு எழுதின ஆக்கியோன் திரும்ப திரும்ப நமக்கு நினைவுபடுத்துகிற ஒரு காரியம் என்னவென்றால், பொறுமையாய் இருங்கள், நீடிய பொறுமையாய் இருங்கள், கர்த்தரை நம்பி நன்மை செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். இந்த உலகத்தில் நம்ம கடவுளுக்காக வாழும்போது அதற்கான பலனை உடனடியாக நம்மால் பார்க்க முடியாவிட்டாலும் நிச்சயமாக தேவன் பதிலளிப்பார் என்ற நம்பிக்கையோடு கர்த்தரில் நாம் பொறுமையாய் இருக்க கற்றுக்கொள்வோம். எனக்கு பிரியமானவர்களே, நாமும் ஆபிரகாமைப் போல கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை நம்புவோம். அவர் தன் பேரிலே ஆணையிட்டு கொடுத்திருக்கிறார். அவர் நிச்சயமாக நிறைவேற்றுவார். ஆமேன்.